ஓம் நமச்சிவாய. ஒரு நாள் ராத்திரியில சந்திரனோட ஒளி கொஞ்சம் கொஞ்சமா மங்க ஆரம்பிச்சது. அத பார்த்தவங்களோட மனசுல குழப்பமும் அச்சமும் வந்தது. தேவர்கள் எல்லாம் துக்கத்துல துவண்டு போன அந்த ராத்திரி தான் ரொம்பவும் மகிமை உள்ள சோமநாதரோட லீலையும் தொடங்கியது. மேற்கு கடற்கரை ஓரத்துல இருந்த பிரபாசால மேற்கொள்ளப்பட்ட ஒரு தீவிரமான விரதம், ஜபிக்கப்பட்ட ஒரு புண்ணிய மந்திரம், பக்தர்களை என்னைக்குமே கைவிடாத சிவனோட கருணை, இது எல்லாம் சேர்ந்துதான் சந்திரனோட விதியையே மாத்துச்சு. சந்திரனோட வளர்பிறையும் தேய்பிறையும் சோமநாதரால அன்னைக்கு தான் நிர்ணயிக்கப்பட்டது. சூத முனிவரோட சீடர்கள் ஜோதிர்லிங்கங்கள் தோன்றிய கதையை கேட்க இத்தெய்வத்தின் மகிமைய சொல்ல 100 ஆண்டுகள் கூட போதாதுன்னு சொன்னாரு. முதல் ஜோதிர்லிங்கமான சோமநாதரோட கதைய சொல்ல ஆரம்பிச்சாரு. பிரம்மபுத்திரரான தக்ஷ பிரஜாபதி தன் 27 மகள்களை சந்திரனுக்கு கல்யாணம் செஞ்சு வச்சாரு. ஆனா சந்திரன் ரோகிணிய மட்டுமே நேசிச்சாரு. மற்ற சகோதரிகள் பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. ஆனாலும் சந்திரன் ரோகிணிய மட்டும் நேசிச்சு மற்றவர்களை அலட்சியம் செஞ்சாரு. முடிவா அவங்க அப்பாவான தக்ஷ பிரஜாபதி கிட்ட போய் சந்திரனை பற்றி முறையிட்டாங்க. முதல்ல தக்ஷர் எச்சரிக்கை விடுத்தார். ஆனா சந்திரன் கேட்கல. அதனால கோபப்பட்ட தக்ஷன் சந்திரனுக்கு க்ஷய நோயால நீ துன்பப்படுவாய்ன்னு சாபமிட்டாரு. இதனால சந்திரனோட ஒளி குறைஞ்சு தேகம் சுருங்கி போக ஆரம்பிச்சது. இதனால ஏற்பட்ட குழப்பத்துல தேவர்களும் முனிவர்களும் பிரம்மாவை தேடி போனாங்க. பிரம்மா சந்திரனுடைய பழைய தவறான பிரகஸ்பதியோட மனைவி தாராவை கடத்திட்டு போனதையும் பின்னாடி தப்ப ஒத்துக்கிட்டதையும் நினைவுபடுத்தி, இந்த சாபத்தை மாற்ற முடியாது, ஆனா நிவர்த்தி பெற வழி உண்டு அப்படின்னு சொன்னாரு. சந்திரன் பிரபாசாவுக்கு போய் மிருத்யுஞ்சய மந்திரத்தை விடாம ஜபிச்சு தவம் மேற்கொள்ளணும்னு சொன்னாரு. சந்திரன் புனித நதிகளை பிரபாசாவுக்கு வர சொல்லி மண்ணால் ஆன லிங்கத்தை பக்தியோட பிரதிஷ்டை பண்ணி 6 மாசமா விடாம கோடி முறை மிருத்யுஞ்சய மந்திரத்தை ஜபிச்சார். இதனால மனம் குளிர்ந்து போன சிவபெருமான் சந்திரன் முன்னால வந்தாரு. உனக்கு என்ன வேணும்னு கேட்டாரு. சந்திரன் தன்னோட க்ஷய நோய் குணமாகணும், தன்னோட ஒளி என்றுமே குறையக்கூடாதுன்னு கேட்டாரு. சிவன், நீ 14 இரவுகள் தேய்ந்து தேய்பிறையாகவும் அடுத்த 14 இரவுகள் வளர்ந்து வளர்பிறையாகவும் இருப்பாய், உன்னோட ஒளி முழுசா என்னைக்குமே அழியாதுன்னு சொன்னாரு. சந்திரன் மற்றும் தேவர்கள் சிவபெருமான அவரோட மனைவியான உமா மகேஸ்வரியோட அங்கேயே வாசம் செய்ய சொல்லி வேண்டிக்கிட்டாங்க. இப்படித்தான் முதல் ஜோதிர்லிங்கமான சோமநாதர் தோன்றினார்.
பிரபாசா புண்ணிய ஸ்தலமாச்சு. அங்க உள்ள சந்திரகுண்டம் அப்படிங்கிற தீர்த்தம் பாபங்களை போக்கி கடினமான நோய்களை குணமாக்கக்கூடிய தன்மை கொண்டது. பிரபாசாவை பிரதட்சணை பண்றதுனால கிடைக்கக்கூடிய புண்ணியமானது பூமியையே சுற்றி வந்ததுக்கு சமம்னு சொல்லப்படுது. சோமநாதருடைய தரிசனம் பாபங்களை கழுவி எல்லையற்ற அருளை பக்தர்களுக்கு கொடுக்கக்கூடியது. இந்த சோமேஸ்வர மகிமையை கேட்பதே மன நிறைவையும் புண்ணியத்தையும் கொடுக்கும்னு சூத முனிவர் தன் சீடர்களுக்கு சொன்னாரு. ஒவ்வொரு ராத்திரியிலையும் நாம பார்க்கக்கூடிய சோமனாகிய சந்திரன் மகாதேவரான சோமநாதரின் அருளால பிரகாசிக்கிறார். நீங்களும் பிரபாசாவுக்கு போய் முதல் ஜோதிர்லிங்கமான சோமநாதரை தரிசனம் பண்ணுங்க. முடியலன்னா சந்திரனை போல மிருத்யுஞ்சய மந்திரத்தை பக்தியோட ஜபம் பண்ணுங்க. சந்திரனை போலவே உங்களுக்கும் சோமநாதருடைய பரிபூர்ண அருள் கிடைக்கட்டும்.